சோ நடிகர் சூர்யா அவர்கள் இப்போ அவங்களுடைய அப்பா விஜய் சேதுபதி அவர்களுக்கு பொன்னாடை செலுத்தி மரியாதை செலுத்துவார்.
இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஐடியாவெல்லாம் கண்டுபிடிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Okay, happy Father's Day. நன்றி சார். ஏன் சார், என்ன சார் பிரச்சனை? இதெல்லாம் டைட்டில் மாறுமா சார் யூடியூப்ல? முதல்ல வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எதுவுமே திட்டமிடலை, எப்படி பண்ணணும், எப்படி போகணும், என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த விதமான திட்டமும் இல்லை. ஏதாச்சும் ஒரு நாள் நான் மும்பையிலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் அந்த மனுஷன் இருந்துச்சு. ரெண்டு மூணு பழைய ஞாபகங்கள்ல அப்படி பேசிட்டு வந்தோம். சமத்தமிழன் படம் பண்ணோம். அப்புறம் அடுத்த ஷூட்டிங் என் பையனை பார்க்க ஒரு நாள் கதை சொன்னார். நான் நினச்சேன் ஒப்பீனியன் கதை சொல்கிறார் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனப்போ சொன்னார், சார் உங்கள் பையன் சூர்யா கரெக்டாக இருப்பானான்னு கேட்டார். உங்களுக்கு ஓகே ஓகே மாஸ்டர், அவங்கள்ட்ட வர சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை. நான் இப்போ எமோஷனலாக இல்லை. ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இந்த சர்வைவ் ஆகிறது ரொம்ப பெரிய கஷ்டம். நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வைவல் வந்து எவ்வளோ டஃப்பானது நிறைய முறை சொல்லி கொடுத்துருவேன். நிறைய பேசியிருக்கோம், வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம். ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை. ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பட் ஆனால் அவனுக்கு தான் பிடிச்சிருந்தது. அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரசு மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி, இந்த டீச்சரை பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன். மிக்க நன்றி மாஸ்டர். அவன் பிறந்த இது வரைக்கும் நான் 19 ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். But this is my fantastic and best Father's Day. And then வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வில். This is one of the best and kind. And thanks so much to this life and thanks so much to master. And happy birthday, master. உங்கள் பிறந்தநாளை நான் இன்னும் கொண்டாடுறேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர், ரொம்ப நன்றி. அப்புறம் தம்பி சகோதரன், இந்த அழகா ஒரு பையன் பேசுறாங்க, தாடி சகோதர பையன். தம்பி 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 பேருங்க. நீ ரொம்ப அழகா, thank you so much. பரிசுத்தமா இருக்காரா நீ? ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு கிண்டலும் பண்ணல, எனக்கு ரொம்ப பிடிச்சது. Okay, thank you so much, thank you so much. ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you so much எல்லாருக்கும். இந்த ஈவினிங் டைம்ல வந்து அந்த டீசர் லான்ச் பண்ணது எல்லாம் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. சார் எல்லாம் சொல்லிட்டாரு, இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சது சார் சொல்லிட்டாங்க. இதை மட்டும் எலாபரேட் பண்ண விரும்பல. ஸோ அப்படிதான் நடந்தது, எதிர்பார்க்கவே இல்லை, சட்டம் நடந்துச்சு எல்லாமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஒய்ஃபுக்கு thanks சொல்லிடுறேன். இந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு டிசைட் பண்ணி அவங்க அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ வித்தவுட் அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் அந்த ப்ராஜெக்ட் ரிலீஸ் ஆகும். ஸோ அவங்க ரொம்ப நன்றி சொல்லுகிறேன். அண்ட் அகைன் ஒன் மோர் thanks சாருக்கு நன்றி சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்கிறேன். One of the finest actors, நான் வார்த்தைக்காக சொல்லுவேன். நீங்கள் டீசர் பார்த்துருப்பீங்க, நீங்கள் மூணு படத்தில் பார்க்க போறீங்க. ஸோ இந்த மாதிரி தருணத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த, நடத்தி கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து எனக்கு சப்போர்ட் ஆன ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், இன்னைக்கு இருக்க எல்லாருக்கும், இந்த சபையில் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much, thank you.
முதல்ல கடவுளுக்கு நன்றி, அப்பா அம்மாவுக்கு நன்றி, அண்ட் முக்கியமாக மாஸ்டரோட ஒய்ஃப் அவங்களுக்கு நன்றி, அண்ட் மாஸ்டருக்கு நன்றி. Love you aunty. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் எல்லாரும் இந்த படத்தில். முக்கியமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம். And I am very nervous, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. It's all happiness. Thank you. It's all இது என்னோட கிஃப்ட், இது என்னோட நான் வந்து அவர் கொடுக்குற கிஃப்ட்டு இந்த படம். And I've done my best. I'm happy. Thank you so much.
Thank you once again everyone அந்த மீட்ல கலந்துக்கிட்டதுக்கு. ஸோ இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு சேர்க்கறது உங்க கையில இருக்கு. அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ். ரொம்ப நன்றி. Thank you everyone. ரொம்ப நன்றி.
நன்றி நண்பர்களே.
வாங்க வாங்க சங்கர், போங்க போங்க. நீங்க தான் பேசுங்க. நான் வந்து நான் கலந்துக்கிட்டேன்.
ஸோ இந்த ஒரு சண்டேலையும் இத்தனை பேர் வந்து கலந்துகிட்டதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்து திரும்ப ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல சந்திக்கலாம். நன்றி. Thank you so much.
விடைபெறுவது பேரு சொல்லு. சும்மா சொல்றேன்.
Yes, until then, bye from Vijay Shankar.
நிஜமாவே ரொம்ப நல்லா பண்ணாங்க. Thank you. இதுல என்ன இல்ல, உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் இருந்ததுக்கு அப்புறம் கேட்பீங்களே. இல்ல இல்ல.
தம்பி செம்மையா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படமே வந்து வேற லெவலுக்கு செஞ்சிருக்காரு.
மாஸ்டர் அனலரசு அவர்களை மேடைக்கு அழைப்பது மிக பெருமை கொள்கிறோம். இந்த படத்துல அவர் ஸ்டண்ட் டைரக்டர்ல இருந்து ஃபிலிம் டைரக்டரா வந்து சிறப்பான பணி புரிஞ்சதுக்கு வாழ்த்துக்கள் master. Thank you so much master.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.